வணக்கம் மக்களே. இன்னைக்கு அம்மா வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து சீ உருண்டை செய்யலான்னு வந்திருக்கேன். சுயம் Susiyam எத்தனையோ விதமாக சொல்கிறாங்க எல்லாரும். நான் வந்து சீ உருண்டைன்னு சொல்லுவோம், எங்கள் வீட்டில் அப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. சரி, அதை செஞ்சு பார்க்கலாம். ஏன்னா அது எதில் செய்ய போகிறேன்னாக்கா பச்சை பயிறு. அதில் செஞ்சால் நல்லா ப்ரோட்டீன் சத்து இருக்குது, இன்னும் நல்லா குழந்தைங்கள்லாம் எனர்ஜியாக இருப்பாங்க. அது எல்லா நாளும் செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா இருக்கும் இல்லையா? அதனால சரி சும்மா சிம்பிளாக ஈவினிங்கில் செஞ்சு கொடுப்போன்ட்டு வந்திருக்கேன். அதை எப்படி செய்யலாம்னு இப்போ பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம chellapulla salvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க, லைக் பண்ணிக்கிறோங்க, ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லுங்க. ஷேர் பண்ண முடி பண்ணாமல் கூட ஒரு வேளை வீடியோ போகாமல் இருக்கலாம், நீங்கள் ஷேர் பண்ணுங்க ப்ளீஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பச்சை பயிறு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு பச்சை பயிறு எடுத்துக்கிட்டு அதை அப்படியே நல்லா வாஷ் பண்ணி கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இதை வந்து ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருவோம். இப்போ ஊறிக்கிட்டு இருக்கட்டும் ஒரு இருபது நிமிஷத்துக்கு. நல்லா ஊறிடுச்சு பச்சை பயிறு. நம்ம ஒரு கப்பு பச்சை பயிறு எடுத்திருந்தோம். அதே மாதிரி அந்த ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மூழ்கிற அளவுக்கு மூழ்கிற அளவுக்கு வேக விட்டுறலாம். அதை அப்படியே ஊற்றி கரெக்டாக இருக்கும். மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒவ்வொரு குக்கருக்கு ஒரு ஒரு மாதிரி விசில் வந்து க பொருள் வேகும் உள்ளே இருக்கிறது. இந்த குக்கரில் வந்து ஒரு மூணு விசில் வச்சா நல்லா வெந்துடும். மூணு நாலு கூட வைக்கலாம். குழைய வெந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுயம் செய்யறதுக்கு நல்லா குழஞ்சிருந்தாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம பச்சை பயிறு நல்லா வெந்துருச்சு. பயிறு நல்லா வெந்து எப்படி இருக்கு பார்த்துடலாம். நசுங்கி இந்த மாவு மாதிரி இருக்குது. இப்போ இதை அப்படியே நம்ம மசிச்சு எடுத்துடலாம். இந்த இந்த கரண்டியாலேயே கூட மசிக்கலாம், இல்லை ஒரு மத்து வச்சு கூட நம்ம நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். பாதி மசிஞ்சிருக்கணும், பாதி மசியாமையும் இருக்கணும். நல்லா ஒன்றும் பாதியமாக உருண்டை பிடிக்க கரெக்டாக இருக்கணும். பாசி பயிறு ஒரு கப் எடுத்திருந்தேன். அதே மாதிரி அதே அளவுக்கு ஒரு கப்பு வெல்லமும் எடுத்துக்கிறலாம். வெல்லம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறலாம். ஏன்னா இது கூட போட்டு நம்ம கிளறணும். இப்போ அதை நல்லா கரையை வச்சு எடுத்துக்கலாம். வெல்லத்தை நம்ம நசுக்கி வச்சிருக்க பாசி பயிரை வந்து இந்த கடாயில் மாற்றிடலாம். இந்த வெல்லம் கரைஞ்சிருச்சு. நம்ம வந்து பாசி பயிரை எடுத்து ஸ்டவ்வில் வச்சு திரும்ப வெல்லத்தை அதில் ஊற்றிடலாம். கடாயில் மாற்றிருந்தோம் இல்லையா, வெல்லத்தை வந்து இதோட வடிகட்டி சேர்த்துக்கிறலாம். எல்லாத்தையும் இதோட சேர்த்துடலாம். நல்லா வடிகட்டி மண்ணெல்லாம் இல்லாமல் சேர்த்துக்கிறலாம். இப்போ இந்த வெல்லமும் இந்த பாசி பயிரும் நல்லா ஒன்றா எல்லாம் கலந்து வரணும். அதை வரைக்கும் கொஞ்ச நேரம் நல்லா கட்டி ஆகிற அளவுக்கு கிண்டிக்கிறோம். நல்லா ஒன்றும் பாதியமாக இருந்தாலும் நல்லாயிருக்கும், குழஞ்சிருந்தாலும் நல்லாயிருக்கும். பயிறு இந்த பயிர் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப ரொம்ப புரோட்டீன் சத்து இது. டே வாரத்துக்கு ரெண்டு மூணு நாளைக்கு குழந்தைங்களுக்கு ஸ்கூல்லேருந்து வந்த உடனே உட்கார வச்சுட்டு கை கால் கழுவிட்டு சாப்பிட கொடுத்துடலாம். இதுக்கு வாசனைக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிறலாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு.
ஏலக்காவை முழுசாக போட்டால் வாயில் கடிப்பட்டுரும், அப்புறம் சாப்பிட மாட்டேன்னுவாங்க. அதனால் இந்த மாதிரி பவுட்ரு போட்டுக்கலாம். இப்போ பாதி வெந்துட்டு இருக்கையில நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்ந்துச்சுன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ருசி கொடுக்கும். இந்த பாசி பயிரும் பச்சை பாசி பயிரும் தேங்காய் வெல்லம் அப்படியே அவ்வளோ ஒரு இனிமையாக இருக்கும் இந்த இதை சாப்பிட்றதுக்கு. இதை நம்ம நல்லா அப்படியே இன்னும் தான் இவ்வளோ இலகி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் கட்டியாகி கை உருண்டை பிடிக்கிற அளவுக்கு ஆக்கிட்டோம்னா அப்புறம் வந்து கோட்டிங் கொடுத்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக கட்டி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் நேரம் ஆறு ஆறுன பிறகு நம்ம உருண்டை பிடிக்க ஈஸியாக இருக்கும். எங்கள் கடாயில் எண்ணெய் காய வச்சாச்சு. நம்ம இங்கே ஆறி போயிருக்கு இல்லையா, ஆற வச்சுட்டோம் நம்ம பருப்பு. இதை அப்படியே உருண்டை பிடிச்சி எடுத்துடலாம். நம்ம சூடாக இருந்தது ஆறி இருக்குது, பரவாயில்ல. உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நம்ம அப்படியே தேவையான அளவுக்கு சைஸ் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி எடுத்துக்கிறணும். எல்லாத்தையும் நல்லா உருண்டையாக பிடிச்சாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். மாவில் போட்டு எண்ணெயில் போட்டு கோட்டிங் கொடுத்து எடுக்கணும். மாவு கலந்தாச்சு. மா நம்ம மாவு வந்து இந்த பக்கத்தில் இருக்கணும் இப்படி. அப்போ தான் அது கெட்டியாக கொஞ்சம் மேலே பிடிச்சிக்கிறோம். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா மேலே மாவே இருக்காது, அது ஒரு மாதிரி வெறும் பூர்ணம் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இந்த மா மாவோட கோட்டிங்கோடு சாப்பிட்டா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ஒரு உருண்டையை நம்ம இதில் போட்டு அப்படியே மேலே அந்த கோட்டிங்லாம் கொடுத்து இதை எடுத்து இப்போ நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். கையில் செய்ய வேணான்னா இந்த மாதிரி கரண்டியால் சின்ன சின்ன ஸ்பூன் வச்சு எடுத்து போட்டுக்கிறலாம். இந்த மாதிரி எடுத்துட்டு அப்படியே எண்ணெயில் சேர்த்துக்கிற வேண்டியதுதான். ஒன்று ஒன்றா அதே மாதிரி எல்லாத்தையும் போட்டுடலாம். கடாய் எவ்வளோ கொள்ளுதோ அந்த அளவுக்கு நம்ம அதில் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு, எனக்கு இந்த கடாயில் வந்து ஒரு நாலு அஞ்சு அஞ்சு செய்கிறோம், அஞ்சு போட்டு எடுத்துக்கலாம். இந்த எண்ணெய் சலசல படங்குற வரைக்கும் அப்புறமா தான் திருப்பணும். நம்ம வந்து எண்ணெய் சலசலப்பு வர வரைக்கும் திருப்பி விட்டக்கூடாது. அப்படியே நல்லா இதாகாது, பொரிஞ்சு வரணும். நல்லா அது பொரிஞ்சு வரணும். நாலு போட்டேன் நான். நல்லா ஒட்டி தான் இருக்குது. ஏன்னா அது சின்ன கடாயில் அதனால ஒட்டி இருக்கு. நம்ம லைட்டாக பிரித்து விட்டுக்கலாம். அதை இந்த சலசல படங்கணும்னா பிரித்து விட்ட வேண்டியதான். ஆ பிரிஞ்சிச்சா? உள்ள இருக்கிற பூர்ணம் வந்து நம்ம நல்லா வேக வச்சது. மேல் மாவு மட்டும் தான் நமக்கு வெந்து எண்ணெயிலனா சீக்கிரம் வெந்துடும். நம்ம வெந்த உடனே எடுத்துட வேண்டியதான். இப்போ திருப்பி விட்டுறலாம். திரும்பிடுச்சு. சலசலப்புலாம் நல்லா அடங்கிடுச்சு. நம்ம இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் கலர் வரணும். அது நான் சிம்மில் வச்சுட்டேன், அதனால் அது கலர் கம்மியாக இருக்குது. நல்லா ப்ரௌன் கலர் வந்துச்சுன்னா பார்க்க நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும் மொறு மொறுன்னு. அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்துடலாம் எல்லாத்தையும். நாலு போட்டிருக்கோம், நாளையும் எடுத்துடலாம்.
ஃப்ளேமை வந்து நம்ம கம்மியாக வச்சுட்டு எடுத்துக்கிறலாம். நல்லா வடிகட்டிட்டு எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடலாம். அருமையான சுயம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், எல்லாம் நல்லா வெந்துருச்சு, பொன்னிறமாயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். இப்போ மொறு மொறுன்னு இருக்கும், சூப்பராக மொறு மொறுன்னு இருக்கும். சாப்பிடும்போது உள்ளே இருக்கிறது அப்படியே நைஸாக இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும். உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. எல்லா புரோட்டீன் சத்தும் இந்த பச்சை பயிரில் இருக்குது. அதனால தான் இதை அடிக்கடி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். எப்படி பிடிக்குதோ அப்படிலாம் செய்யலாம். இன்னும் விதம் நிறைய இருக்குது இதில் செய்கிற விதங்கள்லாம், அதே மாதிரியும் செய்யலாம். அம்மா மீதி இருக்கிற மாவில் மிளகாத்தூள் போட்டேன். அப்படியே ஒரு வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி நல்லா உதித்துட்டு இப்படி அது வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறலாம். அதில் அப்படியே கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அதுவும் போட்டு, கருவேப்பில்லை, பச்சை மிளகா போடலை, ஏன்னா சால்வி சாப்பிட மாட்டான். அந்த பச்சை மிளகா வந்துட்டு அப்புறம் அதை அப்படியே துப்பிடுவான்ல. இப்போ இதை அப்படியே என்ன பண்ணலாம், அப்படியே இந்த ஸ்பூன் போட்டு உப்பெல்லாம் போட்டாச்சு ஏற்கனவே. இதை ஒரு கார போண்டா மாதிரி செஞ்சு எல்லோரும் சாப்பிட்றலாம். கொஞ்சமாக சீரகம் அதை அப்படியே தூவி விட்டுக்கலாம், அப்படியே ஊற்றிக்கலாம். அப்படியே vadai மாதிரி எடுத்துடலாம். இப்போது நல்லா மேலே வருது பாரு எண்ணெய், நல்லா எண்ணெய் கொதிச்சு இருக்கிறதுனால அந்த சலசலப்பு அடங்கினோடனே நம்ம ஊற்றி இருக்கிறத எடுத்துடலாம் ஒன்று ஒன்றா. இப்போ எடுத்துக்கிறலாம். நல்லா வெந்துருச்சு எல்லாம். எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்துக்கிற வேண்டியதுதான். முடிஞ்சிருச்சு. அடுத்தது ஊற்றிக்கிறலாம்.
ம்.
முடிச்சிட்டேன்ப்பா. சீய உருண்டை சுட்டு முடிச்சுட்டு வந்துட்டேன். சூப்பராக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. நான் பிச்சு காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக வருது பாரு, டக்குன்னு நல்லா நைஸாக.
சூப்பர்.
ம் என்ஜாய் பண்ணுங்க அண்ணா.
ம்.
ம் இதே மாதிரி நீங்கள் யாரையும் கூப்பிட முடியல, எங்கே இருக்கிறாங்க ஏது இருக்காங்கன்னு நான் எங்கே தேடுறது எல்லாரையும், அதுதான் பெரிய கஷ்டமாக இருக்குது.
நம்ம தான் என்ஜாய் பண்ணுறோம். ம்.
பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் கொடுக்குறேன், நான் யாரை தேடி கொண்டு போய் கொடுக்குறது? எல்லாருக்கும் ஆசையாக இருக்குது வர்றதுக்கு, என்னால் முடியலையே, நான் எங்கே போய் தேடுறது, போக முடியலையே. சாரி எல்லாருக்கும். கிட்ட என்ன இருந்தால் எங்கள் வீட்டுக்கு வாங்க,
ம், சரி.
நான் என்ன செய்கிறேனோ அன்றைக்கி வந்து சாப்பிட்டு போயிருங்க.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
ம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.